திருமங்கையாழ்வார். இவருடைய ஆயுதங்களை தாம் தம்முடைய கடைசி காலத்தில் திருக்குறுங்குடி பெருமானிடம் சமர்ப்பித்து சரணாகதி அடைந்தார். இன்றளவும் திருக்குறுங்குடி திருக்கோவிலில் பாதுகாக்கப்பட்டு ஆயுத பூஜை அன்று மட்டும் வெளியே எடுத்து பூஜை செய்யப்படுகிறது. அணைத்த வேலும், தொழுத கையும், அழுந்திய திருநாமமும், ஓம் என்ற வாயும், உயர்ந்த மூக்கும், குளிர்ந்த முகமும், பரந்த விழியும், பதித்த நெற்றியும், நெறித்த புருவமும், சுருண்ட குழலும், வடிந்த காதும், அசைந்த காது காப்பும், தாழ்ந்த செவியும், சரிந்த கழுத்தும், அகன்ற மார்பும், திரண்ட தோளும், நெளித்த முதுகும், குவிந்த இடையும், அல்லிக்கயிறும், அழுந்திய சீராவும், தூக்கிய கருங்கோவையும், தொங்கலும் தனி மாலையும், தளிருமிளிருமாய் நிற்கிற நிலையும், சாற்றிய திருத்தண்டையும், சதிரான வீரக்கழலும், தஞ்சமான தாளிணையும், குந்தியிட்ட கணைக்காலும், குளிர வைத்த திருவடி மலரும், வாய்த்த மணங்கொல்லையும், வயலாளி மணவாளனும், வாடினேன் வாடி என்று வாழ்வித்தருளிய.